ஸ்ரீலங்காவில் வந்து கொஞ்சம் இந்த டொயோட்டா வேன் ஆட்டோகள் சோடிக்கிற பைத்தியம் இருக்குது. அந்த மாதிரி ஒரு பைத்தியத்தில் அண்ணன் தான் இந்த அண்ணையும். இந்த கிளவியை கொண்டாந்து விட்டுக்கிறார். இப்போ எல்லாம் பல்லு கில்லெல்லாம் கட்டி குமாரி ஆக்கி விட சொல்லியா வேலை நடந்தோன்றிருக்கு. ஸ்ரீலங்காவிலேருந்து சாமான் எல்லாம் வருது. வேலை நடந்தோன்றிருக்கு. துண்டடி விடுது. இது நார்மலாக யூரோப்பில் இப்படி இந்த வேன் இல்லை, கூடுதலாக ஸ்ரீலங்காவில் தான் இந்த வேன் இருக்குது. கலரெல்லாம் மாற்றி துண்டெல்லாம் அடித்து ஃபுல்லாக உக்கல் வேலை முடித்து கேடிஹெச் ஸ்டைலில் இந்த கிழவி வந்து குமாரி அனுப்ப என்ன பார்ப்போம். வேலை நடந்தோன்றிருக்கு, பார்க்கலாம் பார்க்கலாம், பிரச்சனை இல்லை. துண்டு அடித்து குறையில நிற்குது. இந்த அண்ணன் வேன் எடுக்க முதல்ல என்னட்ட கேட்டுட்டு தான் எடுத்தார். இப்படி ஒன்று நிற்குது, எடுத்து ஸ்ரீலங்கா மாடலில் செய்யணுமெண்டு. இப்போ ஸ்ரீலங்காலேருந்து முன் புளாக் ஃபுல்லாக வந்தோன் இருக்குது பாசல்ல. முன் முன் செட் சோடிச்சு முடிஞ்சோடனே வரும். இப்படியே கொண்டாடுவோம் உங்களை தொண்ணூற்றி மூணு பக்கம். முடிய கொஞ்சம் லேட் ஆகும். இப்படி யாரும் இங்கே வேலை செஞ்ச திங்கள் மாதிரி இருந்தால் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மற்றது உள்ளுக்கு கொட்டு அடிக்கணும், கொட்டு அடிக்கிறதுக்கு மாடு தேடுறோம். ஸ்டிக்கர் அடிக்கிறார்கள் அப்படி யாருமே இருந்தால் கண்டக்ட் பண்ணுங்க. என்ன நான் தான் செய்யணுமெண்டு அந்த ஆள் ஒரு எப்படியும் நான் போன மாதம் குழந்தை கொடுத்தேன்னா போன ஆன்சர் பண்ணுறேன். இப்போ தான் அந்த ஆள் கராச்சியிலேருந்து வந்து பிடிச்சோன்னு வந்து நடக்குது வேலை. சரி ஓகே, வீடியோ பார்த்துட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி ஸ்ரீலங்கா வாகனத்தில் பைத்தியம் முட்டினாக்கள் நம்மளை மாதிரி இருந்தால் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். வாண்ட வேலை இப்போ வக்கம் சென்றால அமோகமாக நடந்தோன் இருக்குது. இஞ்சால ஒட்டு வேலை நடந்தோன் இருக்குது. இஞ்சால துண்டெல்லாம் போட்டு இஞ்சால உக்களெல்லாம் வெட்டி குமிஞ்சு ஒட்டு வேலை ஒரு பக்கத்தால போய் கொண்டிருக்கு. புதுசாக மிக்கி வேன் வேலைக்காண்டி வீட்டில் வச்சு ஒட்டக்கூடிய மாதிரி டூ பேஸ் லைனில் புது மிக்கி முறைக்கிருக்கிறோம். ஃபினிஷும் அப்படியும் கிட்டத்தட்ட நெருங்கி கொண்டு வருது. ஃபுல் வீடியோ என்ன கலர் அடிக்க போகிறோம், என்ன மாதிரி ஸ்டிக்கர் ஒட்ட போகிறோம், என்ன டெக்கரேஷன் எல்லாம் வந்து யூடியூப்பில் தான் போடுவேன். என்னென்னு சொன்னால் டிக்டாக்கில் வந்து பெருசாக வீடியோ போட இயலாது. அதால் மறக்காமல் எல்லாரும் K G F photo YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவோம். வேண்ட அப்டேட் இனி அதெல்லாம் வந்து கொண்டிருக்கும். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீலங்கா டொயோட்டா வேன் ஒன்று பிரான்ஸில் வச்சு பிரித்து மேய்ஞ்சிட்டு இருக்கிறோம். கலரெல்லாம் மாற்றி வேறு லெவலில் டியூனிங் பண்ணி செய்ய போகிறோம். வேலை நடந்தோன் இருக்குது. ஃபுல்லாக உக்கல் தேடி பிடிச்சி தான் எடுத்துகிட்டு வந்தது. ஃபுல்லாக உக்கல் எல்லாம் பட்டி துண்டடித்து துண்டு போட்டு இருந்தால் கிடக்கலாம். சும்மா அப்பல் தப்பல் விளையாட்டு இல்லையா, எல்லாம் பட்டி துண்டு போட்டு வேலை நடந்தோன் இருக்குது. வேலை வந்து என்ன மாதிரி முடியுது, என்ன கலருன்றதை பார்க்கணும்னு சொன்னால் மறக்காமல் கேஜே ஃபோட்டோ சேனலில் யூடியூப்பில் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் பார்க்கலாம். ஓகே, வேலை என்ன மாதிரி முடியுதுன்னு பார்க்கணும்னு விரும்புகிறார்கள் கேஜே ஃபோட்டோ சேனலில் யூடியூப்பில் சப். நிறைய பேர் முடிவு பார்க்குறதுக்கு ஆசையாக இருக்கிறீங்க. எங்களுக்கும் ஆசை தான் முடிவு பார்க்க. ஒரு சீட் தகரம் முடிஞ்சது, ஒரு பக்கம் வேலை முடியலைன்னு. ஆ ஒரு சீட் தகரம் முடிஞ்சது, ஒரு ஒரு பக்கம் வேலை முடியல. எல்லாம் துண்டெல்லாம் போட்டு வந்து டொயோட்டா வேனுக்கு துண்டெல்லாம் போட்டு முடிஞ்சுது. இந்தியாவில் கொஞ்சம் பேஸ் வேலையும் பார்த்துட்டேன். இதுக்கெல்லாம் துண்டு அடிக்க போட்டது உக்கி தெரியும் எல்லாருக்கும். இதுவும் வேலை முடிஞ்சது. இது கொஞ்சம் பினிஷம் பார்த்தாச்சு. இன்றைய பின்னேரம் இதுக்கெல்லாம் கிரைண்டர் பிடிச்சி பில்லர் அடிக்கிற பிளான் ஒன்று இருக்குது. இங்கே வாங்க, இது துண்டு போட்டுட்டு நான் சும்மா உள்ளுக்கு விட இல்லை, அப்படியே உள்ளுக்கு காட்டுங்க. துண்டு போட்டுட்டு அப்படியே யுவானெல்லாம் வச்சு மிச்சமெல்லாம் இனி எல்லாம் சுரண்டி பிளாக் சோன் அடிக்கணும் உள்ளுக்கு. என்ன வெளில நடக்குது. மற்ற இன்னொரு ஸ்பெஷல் ஐட்டம் ஒன்று இருக்குது. இதில் இழுத்துட்டு நார்மலாக இதுக்குள்ள உள்ளால வச்சு தட்டலாம் இப்படி. ஆனால் இன்னொரு சாமான் கொண்டு இறக்கி இருக்கிறோம். என்ன இதை வந்து இப்படி போட்டுட்டு இழுக்கலாம் இப்படி. என்ன இப்படியெல்லாம் புது புது சாமான் எல்லாம் இறக்கி தான் வேலை நடக்குது. எனக்கு மாதம் தான், ஒரு மாதம் ஆயிட்டுது திங்கர் வேலை தொடங்கி. பார்ப்போம் இன்றைக்கு இதுக்கு சைட்டுக்கு பில்லர் அடித்தா ஒரு மாதம், ரெண்டு மாதம், மூன்று மாதம் ஆனாலும் வேலை நீட்டாக செய்யணும். ஏன்னா இது எனக்கு ஒரு அடையாளம். இந்த வேன் பரிசில் எப்படி ஒரு வேன் ஒருத்தர் டைம் இல்லை. ஓகே பார்ப்போம், வேலை முடிச்சுட்டு என்ன வேண்ட வீடியோ போடுறேன்னா. இது ஏற்கனவே துண்டு போட்டிருக்குது இல்லையா, உக்களை வெட்டி எடுக்காமல் துண்டு போட்டிருக்கு அப்படிங்க.
எல்லாரும் கேட்கணும் ஏன் K G F வந்து வச்சேன்ட்டு. நார்மலாக K G F பார்த்தாக்களுக்கு தெரியும், K G F வந்து தங்கம் விளையிறது, தங்கம் அள்ளலாம். அதை மாதிரி தானே எங்கட K G F வந்தீங்கன்னு சொன்னால் கரல் அள்ளலாம். அதுக்காண்டி தான் K G F வந்து வச்சேன். இது சூப்பர் இயல்ட பவர். இதுக்கு மாத்தா போகிறோம். என்ன பிரச்சனைனா செசி வெட்டணும். இது செசி வெட்டி தான் மூஞ்ச ஃபுல்லாக வந்துட்டுது இலங்கையில இருந்து மாற்றணும். இஞ்சால ஃபில்லர் அடிச்சாச்சு. இஞ்சால இந்த ஃபுட் போர்ட் ஃபுல்லாக போட்டு நாங்கள். இது பழைய ஃபுட் போர்ட். இது ப- வெட்டிய டிசைன் இல்லாமல் இருந்தது, இப்போ டிசைன் போட்டு அடிச்சிருக்கேன். எல்லாம் செட்டெல்லாம் அடிச்சு போட்டு கிடக்கு. இஞ்சால வேலை முடிஞ்சு இந்த பின்னேரம் வேலை முடியும் ஃபுல்லாக. இதுதான் இதுதான் K G F வச்சதுக்கு காரணம். இதுதான் இதுதான் காரணம். கரல் கிள்ளலாம் வந்து நீங்கள். கிளவியா இருந்தத பல்லு கில்லெல்லாம் கட்டி மேக்கப் கிப்பப் எல்லாம் போட்டு அண்டி அளவு கொண்டாந்துட்டோம். இன்னும் குமரியாக்க கிடக்குது. எப்படியும் ஒரு மாசம் செல்லும் மிச்சம். என்ன எல்லாரும் என்ன கலர் என்ன கலர் நீங்க பார்த்து சொல்லுங்க என்ன கலர். எனக்கு கண் கொஞ்சம் தெரியல. பிரான்ஸ்ல வந்து சரியோ நாங்க தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா டொல்பின் அடிச்சு ஓட போறோம். இந்த வேலை நடந்து போற ரெண்டு மாசம் ஆயிட்டு எல்லாம் உக்கள் கிக்கள் எல்லாம் தட்டி துண்டெல்லாம் போட்டு கீழே பிளெக்ஷன் எல்லாம் அடிச்சு கிழவி வந்து இப்ப அஞ்சு கணக்குல சிரிச்சு கொண்டு நிக்கிறா. சரியா? அடுத்தது இன்னும் கொஞ்ச நாள்ல மிச்சம் வெளியில எல்லாம் அடிச்சோடனே நான் நினைக்கிறேன் கு- ஆண்டி வந்து குமரியாகி எல்லாரையும் சைட் அடிப்பான்னு நினைக்கிறேன். நானு. வெள்ளை கலர் அடிச்சு குட்டுக்கும் அடிச்சாச்சு.
அடுத்த கவினுக்கு கொண்டு போகிறோம். முகம் பார்க்கலாம் உங்களோட குப்பியை. எடுக்கிற ஆளை தெரியாது, அப்புறம் எடுக்கிற ஆளை தெரிஞ்சால் பிரச்சனையாக போயிடும். ஓகே பாய். எல்லாரும் டொல்பின் வேலை முடிஞ்சுதான் முடிஞ்சுதான்னு நிறைய பேர் கேட்டாங்க. டொல்பின் சேப்புக்கு எடுத்தாச்சு. இது வந்து கேடிஹெச் கேடிஹெச்ன்ற இது எல்லாம் ஊர்லேருந்து வந்திருக்கு, வெட்டி கிடக்கு, எல்லாம் செய்யணும். இதெல்லாம் பொருத்தி செய்யப்படுத்தாச்சு. உள்வளம் எல்லாம் அடித்து இந்த விளிம்பெல்லாம் அடித்து கண்ணாடியும் கொழுவியாச்சு. பெயிண்ட்டுக்கு வார கிழமை இந்த மாதத்துக்கு முடியும். கன பேர் எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க, ஒரு சில பேர் சொல்லிட்டு இருக்கிறீங்க என்னன்னு சொன்னால் இவங்களுக்கு தேவையில்லா வேலையுண்டு. சாமி சில வந்து குப்பையில் கிடந்தாலும் சாமியை கும்பிட்றவனுக்கு அது சாமி தான் எங்கே இருந்தாலும். அதை மாதிரி ஊரில் அந்த வாகனத்தோட உருண்டு பிறண்டாக்களுக்கு இது இந்த அருமை தெரியும். இன்றைக்கும் ஒரு அஞ்சாறு பேர் வந்து பார்த்துட்டு போய் நம்ம வாகனத்தை. என்னத்துக்கு இது சொல்கிறேன்னா, ஊரில் மாட்டு வண்டியில் ஓடிட்டு வந்தாக்களுக்கு இது அந்த அருமை தெரியாது. ஆற்ற மனசையும் புண்படுத்துறதுக்கு இது சொல்லல, எங்கட மனசை புண்படுத்தினாக்களுக்கு பதில் சொல்லியிருக்கு, அவ்வளவுதான். எப்படியும் இந்த மாசத்துக்கு வேலை முடிஞ்சிடும். மற்றது என்னன்னு சொன்னால் வேலை ஃபுல்லாக முடிஞ்ச உடனே வீடியோ வந்து டிக்டாக்ல போட மாட்டேன், கேஜி ஃபோட்டோ யூடியூப் சேனலில் தான் போடுவேன். மா பெயிண்ட் அடிக்க இல்லைன்னு சொன்னால் லைவ் போடுவேன், பார்ப்போம். அதை சொல்லி போட்டு தான் போடுவேன். கேஜி ஃபோட்டோ சேனலில் யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதாக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுவோம். இங்கே பின்னுக்கும் காட்டு முக்கியம். வேன் சேப்புக்கு வந்துட்டேனே. இதுண்ட முன் முன் வடிவு தான் வடிவு. உள்ள எல்லாம் எடுத்தாச்சு, எல்லாம் கண்ணாடியெல்லாம் கொழுவிட்டோம். உள்ளுக்கெல்லாம் அடிச்சாச்சு பெயிண்ட். உள்ளுக்கு நீ வெளி பெயிண்ட் மட்டும்தான் இருக்குது வேலை. இந்த மாதம் முடிவில் முடிஞ்சிடும். மறக்காம எல்லாரும் கேகே போட்டோ சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுவோம். ஓகே, நன்றி, வணக்கம். வேன் ரெடி ஆயிட்டா? வேன் ரெடி ஆயிட்டது. உள்ளுக்கு டேஷ்போர்ட் எல்லாம் வேலை செஞ்சாச்சு. தலைவன் ஒன்றவே. நாளைக்கு நாளண்டைக்கு யூடியூப்ல ஒரு ஒரு மணித்தால வீடியோ, சொந்த கதை, சோக கதை, இதோட பட்ட துன்பங்களை எல்லாம் சொல்லி அழுதாலும் பத்தாது. உள்ளுக்கு சீட்டெல்லாம் அடிச்சிருக்கு. நாளைக்கு நாளைக்கு ஃபுல் வீடியோ போடுவோம். என்ன?
எப்படி நெருப்பாக இருக்குதா, உரைப்பாக இருக்குன்னு. நாளைக்கு நாளைக்கு ஃபுல்லாக எல்லாம் சில்வர் எல்லாம் கொழுவி கிழுவி எல்லாம் ஃபினிஷிங் எல்லாம் பண்ணி போலீஸ் எல்லாம் போட்டு இன்னும் ஒரு ரெண்டு நாளில் வேன் ஃபுல்லாக ரெடி ஆயிடுவேன். ஃபுல்லாக ஒரு மணி நேர வீடியோ வந்து யூடியூப்பில் தான் போடுவேன். இந்த வேன் எப்படி இருந்தாண்டு பழசு எட்டு நிமிஷம் வீடியோ உண்டு யூடியூப்பில் போட்டுக்கிறேன். இந்த வேன் எப்படி இருந்தாண்டு பார்க்காதாக்கள் போய் பாருங்க. மறக்காமல் கேஜிஎஃப் ஓட்டோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம். வணக்கம் கேஜிஎஃப் கம்பெனியை. வேன் வந்து நீ பெயிண்ட்டுக்கு வந்துட்டுது. இங்கே கேரேஜ் இந்த பார்ட்ஸுங்க எல்லாம் போட்டு இன்னும் கொஞ்ச நேரத்தில் பெயிண்ட் அடிக்கப்பட்டுரும். ஃபுல்லாக வெள்ளை கலர் தான். இதுண்ட பழைய வீடியோ எப்படி இருந்ததுன்னு சொல்லி நீங்கள் பார்க்கணுமெண்டா எட்டு நிமிஷம் வீடியோ எப்படி இருந்தது, எப்படி உட்கலன்னு சொல்லி கேஜிஎஃப் போட்டோ யூடியூப்பில் போட்டுக்கிறேன். இதில் மின்னுக்கு இதெல்லாம் கட்டியிருக்குது. பேக்கே வந்து உள்ளே கிடக்குது. கொஞ்ச நேரத்தில் இன்னும் பெயிண்ட் முடிஞ்சிடும். பெயிண்ட் முடிஞ்சோன்னா ஃபுல் வீடியோ வந்து கேஜிஎஃப் போட்டோ யூடியூப்ல போடுவேன். மறக்காம கேஜிஎஃப் போட்டோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.
டொயாட்டா டொல்ஃபினுக்கு தனு இப்போ பெயிண்ட் ஏற்றி கொண்டிருக்கிறார். முதலாவது கோட் எல்லாம் படியாக பாருங்க. டொயோட்டா கேஸ் பிரான்சில் முதல் முதலாக கேஜிஎஃப் வன்னியன் தெரியுதா வன்னியனை?
என்னென்னு சொல்கிறேன், கோயிலில் சாமி அழகாக இருந்தாலும் சரி, அலங்கார அலங்காரமாக இருந்தாலும் சரி, சாமி சாமி தான் மாதிரி கயஸ் கயஸ் தான் எப்பயுமா.
இன்னும் வேலை ஃபுல்லாக முடியலை. ஃபுல்லாக முடிஞ்சோடனே ஃபுல்லாக வீடியோ வந்து யூடியூப்லாம் இறக்குறேன் ஃபுல்லாக. டொல்பினை இவ்வளோ கஷ்டப்பட்டு செஞ்சு போட்டு ஒரு சரம் ஒன்று கட்டாமல் ஓடினா அதுக்கு பெருமை இல்லைன்னு. வணக்கம் கேஜிஎஃப், நான் வன்னியன். எனக்கு தெரியும் நீங்கள் எல்லாரும் இந்த ஃபுல் ரிவ்யூ வீடியோக்கு வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்கண்டு. ரெண்டு மூணு சாமான் ஊர்ல இருந்து வர வேண்டி இருக்குது, அதால கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். வாரம் இருபத்தாறாம் தேதி சாமான் வந்தது வரையில தலைவிட்ட பிறந்த நாளைக்கு கேக் வெட்டுறதுக்கு லாச்சப்பல்ல வேன் இறக்குறோம் இரவு எட்டு மணிக்கு. அதுக்கு முதல் சாமான் வந்துட்டேன்னு சொன்னா ஃபுல் ரிவ்யூ வீடியோ ஈவில் டவர்ல வச்சு மாசம் இறக்குவோம். எது எப்படியா இருந்தாலும் இருபத்தாறாம் தேதி லாச்சப்பல்ல வேனை கொண்டு வந்து இறக்குறோம். சப்போர்ட்டுக்கு நன்றி. மறக்காம கேஜிஎஃப் போட்டோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னு சொன்னா ஃபுல் ரிவ்யூ எப்படியும் ஒரு அரை மணித்தாலும் இல்லை முக்கால் மணித்தாலும் ஃபுல்லாக அதில் தான் இறக்குவேன். ஓகே, சப்போர்ட்டுக்கு நன்றி. கூட் வேலையெல்லாம் முடிஞ்சு, சீட் வேலை முடிஞ்சு, இன்னும் இருக்கிறது கண்ணாடி ஸ்டிக்கர் மட்டும்தான். ஓகே, சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
கீழே மேலே இல்ல அஜய் போன கையோட எல்லாம் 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 எல்லாம்
சரி, எல்லாம் எல்லாம்
Happy birthday to you. Happy birthday to you.
எல்லாரும் தூக்கு, எல்லாரும் தூக்கு, எல்லாரும்.
அண்ணன் தலைவருக்கு பிரபாகரன்.
வணக்கம் கேஜிஎஃப், நான் வன்னியன். இது வந்து வெறும் பேர் இல்லை, வன்னியனும் வன்னியன் விசுவாசிகளும் கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி உருவாக்கின சாம்ராஜ்யம் இது. இன்றைக்கு வேணுமெண்டா பின்னால வாராக்கள் பாக்குற மாதிரி இருக்கலாம், இன்றைக்கு இல்லாட்டியும் இன்றைக்கு ஒரு நாள் மேல பாக்குற மாதிரி இருக்கும். இதுதான் என்னோட லைஃபோட டார்கெட்.
வேன் வேலை முடிஞ்சு பாரிஸ் ஈபிள் டவரில் கொண்டாந்து கொடியையும் பறக்க விட்டுட்டோம். என்ன மாதிரி எப்படி கொடி பறக்குதா அந்த மாதிரி மாசானுக்குது வேணாம். சரி, அதுக்குள்ள ஒரு சின்ன ஒரு பப்ளிசிட்டி உண்டு. பொடிகள் எனக்காண்டி அடித்த பாட்டு ஒன்றையும் கேளுங்கவா.
The Vanian Lion of Lush K G F தந்த பிரகாசம் நீ, வானத்தை தாண்டும் வெற்றி கோடி. ரத்தம் சுடரும் சூறாவளி Thunderstorm K G F தந்த பிரகாசம் நீ, வானத்தை தாண்டும் வெற்றி கோடி. எங்கள் வாழ்வில் ஏறும் சூரியன் வன்னிய சிங்கம், பாசமும் ஆற்றலும், தலைவனின் பாதையில் வெளிச்சமும் வாழ்வும். K G F வரலாற்றிலும் என்றும் தீ பற்றும் கதையின் நாயகனி. ரத்தம் சுடரும் சூறாவளி Thunderstorm K G F தந்த பிரகாசம் நீ, வானத்தை தாண்டும் வெற்றி கோடி. எங்கள் வாழ்வில் ஏறும் சூரியன் நீ. Gangsta Danu, Gangsta Danu, சூறாவளி Thunderstorm K G F தந்த பிரகாசம் நீ, வானத்தை தாண்டும் வெற்றி கோடி. Yeah, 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 Gangsta Danu, யுத்தம் சுடர் விளக்கு.
இவ்வளவு கஷ்டப்பட்டு வீடியோ செஞ்சுட்டு அதை கொண்டு வந்து ஒரு ஈபிள் டவரில் விட்டு ஒரு மாதம் ஒரு வீடியோ செய்யாட்டி பிரியோசனமே இல்லை.
சாவலை நல்லா தான் தயார் பண்ணியிருக்க.
அதுக்காண்டி தான் இப்படி ஒரு வீடியோ ஒன்று செஞ்ச நாங்கள்.
நாங்க தயார் பண்ணா தரமா தான் இருக்கும், ஊருக்கே தெரியும்.
மற்றது இந்த வேனுக்கு ஊரில் இருந்து எல்லா இடமும் இருந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணின எல்லாருக்கும், சீட் அடித்தாக்கள் எல்லாருக்கும் நல்ல நன்றி. மற்றது ஃபுல் வீடியோ வந்து இது இந்த வெளி வீடியோ வந்து ஃபுல்லாக இப்போ போட்டுட்டேன்னு நினைக்கிறேன். உள் வீடியோ வந்து கண்டிப்பாக இன்னும் ஒரு ஒரு கிழமையிலையோ ரெண்டு கிழமையில கண்டிப்பாக போடுவேன். அதுக்கும் உங்களுடைய ஆதரவை தரணும். மறக்காமல் K G F photo channel YouTube channel உண்டு, இன்னொரு சேனல் உண்டு புதுசாக இருக்குது. அதில் இன்னும் ஒன்றும் வீடியோ போட தொடங்கலை. இந்த வீடியோ வந்து கேஜிஎஃப் ஃபோட்டோ சேனலில் தான் போடுவேன். கேஜிஎஃப் வன்னியன் ஒஃபீஷியல் இன்னொரு யூடியூப் சேனல் ஒன்று இருக்குது. அதில் இன்னும் நான் ஆக்டிவாக வெளிக்கிடையில, அது அப்படியே பெண்டிங்கில் இருக்குது. ஓகே, நன்றி. வேண்ட உள் வேலை டெக்கரேஷன் எல்லாம் மிக விரைவில் போடுவேன். நன்றி, வணக்கம்.